கொங்கு மண்டலமே எதிர்பார்த்து காத்திருக்கும் மாபெரும் கொங்கு உணவு திருவிழா மற்றும் திருமண கண்காட்சி கோவை கொடிசியா வளாகத்தில் வரும் நவம்பர் முப்பது மற்றும் டிசம்பர் ஒன்றாம் தேதி என இரு நாட்கள் நடைபெறவுள்ளது. தமிழ்நாடு கேட்டரர்ஸ் சங்கம் சார்பில் கோவையில் நவம்பர் முப்பது மற்றும் டிசம்பர் ஒன்றாம் தேதி கொடிசியா மைதானத்தில் கொங்கு திருமண உணவு திருவிழா மற்றும் கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனும் பிரம்மாண்ட உணவு திருவிழா நடைபெறவுள்ளது. இந்த மிக சிறப்பான திருமண உணவு திருவிழாவில் தமிழகம் முழுவதும் இருந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சமையல் வல்லுநர்கள் பங்கேற்று நானூறுக்கும் அதிகமான பல வகையிலான உணவு வகைகளை சமைத்து வழங்க உள்ளனர். இதில் குறைந்தது நூறு வகையான ஸ்டார்டர்கள், நூற்றி ஐம்பது வகை மெயின் கோர்ஸ் உணவுகள், நூறு வகை டெசர்ட் வகைகள் அடங்கும். இவை இரண்டு நாட்களும் கொடிசியா மைதானத்தில் மாபெரும் கல்யாண பஃபே அமைப்பில் விருந்தினர்களுக்கு வழங்கப்படவுள்ளது. இதற்கான டிக்கெட் விற்பனை துவக்க விழா கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள எஸ் என் ஆர் ஆடிட்டோரியத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் இணை நிர்வாக அறங்காவலர் சுந்தர், தமிழ்நாடு கேட்டரர்ஸ் சங்க தலைவர் மாதாம்பட்டி நாகராஜ், தி மேட் ஷெப் கௌசிக், சின்னத்திரை நட்சத்திரங்கள் தங்கதுரை, புகழ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு டிக்கெட் அட்டைகளை வெளியிட்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தமிழ்நாடு கேட்டரர்ஸ் அசோசியேஷன் தலைவர் மாதாம்பட்டி நாகராஜ் கூறியதாவது: கோவையில் நடைபெறவுள்ள உணவு திருவிழா நிகழ்ச்சியில் வழங்கப்படவுள்ள அனைத்து உணவுகளையும் உண்டு மகிழ இந்த ஒரு டிக்கெட் போதுமானது. கூடவே உணவுடன் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை விருந்தினர்கள் இலவசமாக கண்டு மகிழலாம் என்றார். இதற்காக கொங்கு மண்டலமே காத்து கொண்டு உள்ளது. இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த விழாவில் சுமார் ஐம்பதாயிரம் முதல் அறுபதாயிரம் பேர் பங்கேற்பார்கள் என நம்புவதாக கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு கேட்டரிங் அசோசியேஷனோட கொங்கு மாபெரும் உணவு திருவிழா வருகிற நவம்பர் முப்பது, டிசம்பர் ஒன்று இரண்டு நாளைக்கு வந்து கொடிசியா கிரவுண்டில், அவினாசி ரோட்டில் இருக்கக்கூடிய கொடிசியா கிரவுண்டில் மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா எங்களோட தமிழ்நாடு கேட்டரிங் அசோசியேஷனோட கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இந்த விழாவுக்காக தயாராகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய உணவுகளை, ஒவ்வொருத்தருடைய உணவுகளையும் ஒவ்வொருத்தருடைய கைப்பக்குவத்தையும் மிக பிரம்மாண்டமாக தயாரித்து வருகிற நவம்பர் முப்பது, டிசம்பர் ஒன்று ரெண்டு நாளைக்கு இந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய கொங்கு பகுதி அனைத்தும் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமாக இந்த உணவு திருவிழாவை நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட வகைகள், ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஸ்வீட் வகைகள், நூறுக்கும் மேற்பட்ட ஸ்டார்டர்ஸ் வகைகள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட நான் வெஜிடேரியன் உணவு வகைகள், நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வெஜிடேரியன் உணவு வகைகள், ஒரு நூறுக்கும் மேற்பட்ட டெசர்ட் வகைகள், இப்படி கிட்டத்தட்ட ஒரு நானூறு வகையான உணவுகளை நாங்கள் அன்னைக்கு வந்து காட்சிப்படுத்துகிறோம். அதனுடைய முழு டிக்கெட் டீட்டெயில்ஸ் போக்குவரத்து பார்த்தீங்க அப்படின்னா புக் my ஷோவில் புக் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் யார் வேணாலும் அந்த டிக்கெட்டை புக் my ஷோவில் இருக்கக்கூடிய ஆப்பில் போய் புக் பண்ணிக்கலாம். ஒரு டிக்கெட்டுடைய விலை பார்த்தீங்க அப்படின்னா பெரியவங்களுக்கு ஏழ்நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா, பன்னெண்டு வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு நானூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா. வகை வகையான உணவு வகைகள், வகை வகையான டெசர்ட் வகைகள் எல்லாம் வந்து நம்ம இந்த கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமாக நாங்கள் இங்கே தயார் பண்ணியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து தமிழ்நாடு கேட்ரிங் அசோசியேஷன் அப்படிங்கிற ஒரு கூரையின் கீழ் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். ஐநூறுக்கு மேற்பட்ட கேட்டரர்ஸ் இருந்தாலும் இதில் யாருடைய பெயரையும் நாங்கள் முன்னிலைப்படுத்தாமல் முழுக்க முழுக்க தமிழ்நாடு கேட்ரிங் அசோசியேஷனுடைய வளர்ச்சிக்காக இந்த ஒரு பிரம்மாண்டமான உணவு திருவிழாவை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த உணவு திருவிழா அவினாசி ரோட்டில் இருக்கக்கூடிய கொடிசியா வளாகத்தில், கொடிசியா கொடிசியாவுக்கு அருகில் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான வளாகத்தில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய எங்களுடைய அன்பு வாடிக்கையாளர்கள் அனைவரும் வந்து இந்த விழாவில் கலந்துக்கணும் அப்படின்னு ரொம்ப அன்போடு கேட்டுக்கிறோம். ஸ்டால்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நாங்கள் ஒவ்வொரு ஸ்டாலு வந்து பிரம்மாண்டமாக போட்டிருக்கோம். அதாவது ஒரு ஸ்டாலோட நீளம் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது அடி நீளம், நூற்றி நாற்பது அடி அகலம், இருபத்தி ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ஸ்டால் அமைக்கிறோம். அந்த ஒரு ஸ்டாலில் வந்து ஐயாயிரம் பேர் உணவு உண்ணக்கூடிய அளவுக்கு நாங்கள் எல்லா உணவு வகைகளையும் தயாரிக்கிறோம். இது மாதிரி வந்து ஆறு ஸ்டால் நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த ஸ்டாலுடைய பெயர் பார்த்தீங்க அப்படின்னா A B C D E, அது போக இன்னொன்று வந்து எஃப் அப்படின்னு விஐபி கவுண்டர் மாதிரி ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.